Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஸ்வேதா சொத்து முழுசையும் அவங்க பேரில் மாற்றிக்கணுன்ட்டு வக்கீலை வர வச்சுட்டு இதோ இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் தமிழோட கார்டியன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வக்கீல் வந்துட்டு ஸ்வேதா கிட்ட சொல்லுவாங்க, இவங்க கையெழுத்து போட்டால் ப்ராசஸ் எல்லாத்தையும் நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம், உங்கள் பேரில் எல்லா சொத்து சீக்கிரமாகவே மாறிடும். என்ன மேடம் நீங்கள் கையெழுத்து போட ரெடியாக இருக்கீங்களான்னு பாரதியை பார்த்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி, இந்த சொத்து யாருக்குமே நான் எழுதி கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஸ்வேதா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு, சூப்பர் பாரதி, நிஜமாக நான் உன்னை என்னமோ நினச்சேன், ஆனால் நீ பயங்கரமான கில்லாடியாக இருக்க. அப்பா நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல ஏற்கனவே, பாரதி சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான்ட்டு, சொத்துக்கு ஆசைப்பட்டு தான்ப்பா மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கா, நல்லவ மாதிரி நடிச்சிட்டு எப்படிலாம் ஏமாத்திருக்கா பார்த்தீங்களா, அதுவும் அத்தையையும் மாமாவையும் நல்லா ஏமாத்திருக்கா அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதியும் வந்துட்டு, நான் நினச்ச மாதிரி சொத்து எல்லாமே என் பேருக்கு வந்துடுச்சு, நான் எதுக்கு அது உங்களுக்கு கொடுக்கணும், எல்லாமே என்னோட சொத்து, என் பொண்ணோட உரிமை, இதை யாருக்காகவும் நான் விட்டு தர போகிறது கிடையாது.
இது.
சரியாக பண்ணி சாரதா அம்மா எல்லா சொத்தையுமே தமிழ் பேருக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ சொல்கிறேன், இந்த சொத்துல இருந்து ஒரு நயா பைசா கூட உனக்கு நான் கொடுக்கவே முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே ஸ்வேதா அறிவுக்கெல்லாம் செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருக்கும். ஆதி ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, இனிமேல் இது சம்மந்தமாக நீ எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் எல்லாமே டோட்டல் வேஸ்ட். ஏன் தெரியுமா சொல்லிட்டு இருக்கேன், சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கேன்னு சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த சொத்து எல்லாத்தையும் நான் விட்டு தருவேன்னா கண்டிப்பாக யாருக்கும் இதை நான் எழுதி கொடுக்க போகிறதே கிடையாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ வா தமிழ்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிட்டு அங்கேருந்து போவாங்க. ஸ்வேதா செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. எப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.